Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பியூட்டிஃபுல்லான பஃப் ஸ்லீவ் தான் பார்க்க போகிறோம். துணியை நாலு மடிப்பாக போட்டுக்கிடணும். கீழே ஒரு அரை இன்ச்சி கோடு போட்டுக்கிடணும். நமக்கு நான் இன்றைக்கி பார்க்குறது போகிறது வந்து பத்தரை இன்ச்சி உயரம். சைடு வந்து நம்ம எட்டு இன்ச்சு வைக்கணும். இதுலேருந்து ரெண்டு இன்ச்சு கம்மி வைக்கணும். அதுலேருந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நேராக போய் அப்படியே எஸ் ஸ்லீவ், இந்த எஸ்ஸு எப்படி போடுவோம்னு பார்த்துக்கிட்டிங்களா? எஸ்ஸு அது மாதிரி நம்ம வளைவாக இப்போ போட போகிறோம். சைடில் நம்ம கோடு போட்டது சரியாக தெரியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை இன்ச்சு நம்ம கூடுதலாக எப்போவுமே வைக்கணும், அளவு கூடுதலாக வைக்கணும். இப்போ நம்ம என்ன போகிறோன்னா நேராக நல்லா துணியை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக எஸ் மாதிரியே போடணும். எஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரியே வளைவாக போட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம பஃப் ஸ்லீவ்க்கு இதான் முக்கியமான ஒரு இதுனா இதுதான் முக்கியமான பார்ட்டு. நம்ம என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து கரெக்டான அளவு போட்டுறணும். போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து மூணு இன்ச்சு நல்ல பஃப்பு கூடுதலாக இருக்க இருக்க நம்ம எத்தனை ஒரு அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் எனக்கு சொன்னவங்க வந்து கொஞ்சம் கம்மியாக்கி சொன்னாங்க, அதனால் நான் நார்மல் வந்து மூணு இன்ச்சு வைக்கலாம். நான் இப்போ ரெண்டரை இன்ச்சு தான் வைக்கேன். அதிலேருந்து என்ன செய்யணும், அந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல அந்த நேர்கோடு மாதிரி இருக்குல்ல ரெண்டரை இன்ச்சு அது வரும், அந்த அளவுக்கு மட்டும் போடணும். இது வந்து பஃப் வைக்கிறதுக்கு அந்த ஃப்ரில்லாம் அந்த இது வைப்போம்ல, மடிப்பெடுத்து சின்ன சின்னதாக வைக்கிற சுருக்கு வைக்கிறது. இப்படி எடுத்துட்டு அதை நேராக கட் பண்ணிட வேண்டியதான். பார்த்தீங்களா? இப்படி எடுத்தால் தான் அந்த பஃப் ஸ்லீவே சூப்பராக இருக்கும். இதுதான் Buff sleeve cutting. மேலே அந்த மூணு இன்ச்சு போட்டேன்ல, அதை மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. அதுதான் உண்மையிலே அந்த ஸ்லீவ் அழகாக காட்டுறதுக்கு மெயின் காரணமே அந்த உயரம்தான். இது இருந்தால் தான் கரெக்டாக வரும். நம்ம எடுத்தாச்சா, இனிமேல் தைக்க ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து நம்ம சாரீக்குள்ளே துணி எடுத்தாச்சு. எடுத்து என்ன செய்ய போகிறோம், அதை ரெண்டு மடிப்பாக இருக்குது, அதை நாலு மடிப்பாக போடணும். அதை எடுத்து நாலு மடிப்பாக கரெக்டாக வச்சுட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்து விட்டுட்டு அப்புறம் அதில் வச்சு நம்ம வந்து எப்போவுமே கூடுதலாக தான் வெட்டணும், கரெக்டாக வெட்டக்கூடாது. கூட ஒரு கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு கண்டிப்பாக வைக்கணும். அரை இன்ச்சு வச்சு வெட்டிட்டு அதை கட் பண்ணிடணும். நேராக வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாமா? அப்புறம் என்ன பண்ணுறோம்னா துணியை வந்து லைனு துணியையும் நல்ல பக்கத்தை போட்டு அதுக்கு மேலே லைனிங்கை போட்டு தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு தையல் நேராக போட்டுற வேண்டியதான்.
போட்டோம்னா போட்டு இந்த சே இந்த மாடல் ப்ளவுஸ்லாம் பட்டு சாரிக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த பஃப் ஸ்லீவ் வந்து பார்க்குறதுக்கே. அதை ஒரு அமுக்கு தையல் மொதல் வந்து துணியை தைச்சிட்டு அப்புறம் ஒரு அமுக்கு தையல் மாற்றி போட்டு தைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் என்ன செய்யணும்னா சைடில் எல்லா பக்கமும் தையல் போடணும், துணி விலகாமல் இருக்கிறதுக்கு. அப்படி போட்டால் தான் உள்ளெல்லாம் சுருக்கு இல்லாமல் ஒரு மாதிரி இல்லாமல் அசிங்கமாக இல்லாமல் இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இழுத்து அப்படி ல ராவி தைக்கலன்னா என்ன செய்யும், துணி லைனிங் துணி பெரிய துணியாக இருக்கும். இந்த லைனிங் துணியாக சேரீ துணி பெருசாக இருக்கும், லைனிங் துணி சின்னதாக இருக்கும். அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். நல்லா ராவி நீட்டாக இது பண்ணணும். இப்போ வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சுருக்கு வச்சிடலாம். அந்த லா இந்த லாஸ்ட்டில் இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறு ஆறு சுருக்கு வரும். ஃபில்ட் வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளானது தாங்க, ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தைக்கிறது தைச்சி முடிச்ச அப்புறம் அதை போட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போல்லாம் இப்படி துணியை தான் இப்போல்லாம் இப்போ மாடலெல்லாம் இப்படி தான் விரும்புகிறாங்க பெண்கள்லாம். இதெல்லாம் முன்னாடி இருந்த மா முன்னாடி வந்து இதை வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் ட்ரெண்டிங்காக மாறிப்போச்சு. முன்னாடி இருந்த மாடல் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங் மாடலாக ஆகிப்போச்சு. சூப்பராக வச்சாச்சா சுருக்கு. இனி கை ஜாயின் பண்ண வேண்டியதான் ப்ளவுஸில். ப்ளவுஸ் ஏற்கனவே தைச்சி வச்சாச்சு, நம்ம ஜாயின் பண்ணிடுவோம். அந்த அளவுகளை மட்டும் மறந்துடாதங்க, எப்படி எடுக்கணும்னு. அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே பஃப் சூப்பராக வந்துடும். நீ எப்போவும் எடுக்கிற மாதிரி அளவு போட்டிங்கன்னா அது பஃப் மாதிரியே இருக்காது, சும்மா சுருக்கு மட்டும் தான் இருக்கும். அது நல்லா இருக்காது, தூக்கிக்கிட்டே இருக்காது. அது பஃப் வச்சு லைட்டாக தூக்கிட்டு இருந்தால் தான் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அது நேராக வச்சு ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணணும். மெதுவாக அப்படியே நைஸாக ரொம்ப இழுத்து விடாமல் தையல் தைக்கணும். இப்போ தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு. மேலே தூக்கிட்டு இருக்கா, நல்லா இருக்குதா பார்க்குறதுக்கு? இன்னும் இது போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.